உம்மை தேடி வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள் நிமித்தம் அவர்களை ஆசீர்வதியும். ஃபீஸ் கட்ட கிருபை தாரும். பிள்ளைகள் அத்தனை பேரும் ஆசீர்வதியும். எதிர்காலம் செழிக்கட்டும்ப்பா. ஐயோ, என் குடும்பத்தில் இப்படி பிரச்சனையெல்லாம் இருக்குது, பணம் பத்தலையே, எங்களுக்கு சம்பா சம்பளம் பத்தலையே, போதவில்லையே, கடன் இருக்கிறதே, ஐயோ எங்களுக்கு இப்படி வியாதி இருக்கிறதே என்று கவலையோடு வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக. நம்முடைய பிள்ளைகள் யார் யார் எந்தெந்த புதிய வகுப்புகளுக்குள்ளே, புது கல்லூரியிலே அல்லது ஹைஸ்கூல்லே சேர அவர்கள் முற்படும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தோடு போகத்தக்கதாக நம்ம எல்லாரும் பெற்றோராக நாங்கள் எல்லாரும் உங்களோடு இணைந்து குடும்பமாக ஒரே குடும்பமாக ஜெபிக்க போகிறோம். எங்கள் அருமை தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, உம்முடைய சமூகம் எத்தனை சந்தோஷமானது. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே கூட்டி சேர்த்த தயவுக்காக ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவரே, யார் யார் பிள்ளைகள் ஆண்டவரே புதிய வகுப்புக்குள்ளே போகிறார்களோ, புதிய கல்லூரிக்குள்ளே போகிறார்களோ, கல்லூரியிலே புதிய இடங்களுக்கு போகிறார்களோ, ஹைஸ்கூலுக்கு போகிறார்களோ, என்னென்ன கோர்ஸ் எடுத்தாலும் ஆண்டவரே வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் நிமித்தம், உம்மை தேடி வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகள் நிமித்தம் அவர்களை ஆசீர்வதியம். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய வேதனையை கூட்டார் என்று வாசிக்கிறோம். அப்படியே கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய பிள்ளைகள் மேல் இறங்குவதாக, இறங்குவதாக. அவர்களுக்கு வேண்டிய ஞானம் முழுவதும் கர்த்தர் ஞானத்தை கொடுப்பாராக. படிக்க முடியலையே, தாங்க எனக்கு என்ன செய்ய போறேன் கவலையோடு இருக்க பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய ஞானம் இறங்கட்டும், இறங்கட்டும். பெற்றோருடைய அன்பு நிமித்தம், பெற்றோர் கர்த்தரை தேடி வந்திருக்கிறது நிமித்தம் இந்த பிள்ளைகள் மேல் உடைய கரம் இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். நல்ல ஞானத்தை கொடுப்பா, நல்ல படிக்க கிருபை தாரும், எல்லா தேவைகளையும் அருளி செய்யும், ஃபீஸ் கட்ட கிருபை தாரும். ஆண்டவரே, நல்ல எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக. Thank you father, நீ செய்திருக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகள் அத்தனை பேரும் ஆசீர்வதியும், எதிர்காலம் செழிக்கட்டும்ப்பா. பெற்றோர் கர்த்தரை தேடுகிறபடியினாலே, குடும்பமாய் தேடுகிறபடியினாலே இந்த பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டு விளங்குவார்களாக. அப்படியே ஆண்டவரே, குடும்பமாய் வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு செபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பத்தில் எத்தனை வேதனை அப்பா, எத்தனை கண்ணீர், எத்தனை பிரச்சனைகள், சமாதானம் இல்லை. ஆண்டவரே, நீர் தாமே அத்தனையும் நீர் அறிந்திருக்கிறீர். யார் யார் இன்றைக்கு குடும்பமாக உம்மை தேடி வந்திருக்கிறார்களோ அத்தனை பேருடைய குடும்பத்தினுடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும், இறங்கட்டும், இப்பொழுது இறங்கட்டும். ஆண்டவரே, யார் யார் குடும்பத்தில் சண்டைகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் இருக்கிறதோ இயேசுவின் நாமத்தினால் இந்த சண்டைகளை எல்லாம் சபிக்கிறோம். பொல்லாத பிசாசு கொண்டு வந்திருக்கிற பிரச்சனைகளை சபிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு சமாதானம் இப்பொழுது இறங்கட்டும். எந்தெந்த குடும்பத்தில் புருஷன் மனைவி பிரிந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு ஒன்று சேர்த்தரலாம் என்று கண்ணீரோடு வந்திருப்பார்களானால், ஐயோ என் குடும்பத்தில் இப்படி பிரச்சனையெல்லாம் இருக்குது, பணம் பத்தலையே, எங்களுக்கு சம்பா சம்பளம் பத்தலையே, போதவில்லையே, கடன் இருக்கிறதே, ஐயோ எங்களுக்கு இப்படி வியாதி இருக்கிறது என்று கவலையோடு வந்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக. எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிப்போம். பெரியமானுடைய ஜெபிக்கிற மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மனதோடு இப்படிப்பட்டவர்களுக்காக ஜெபிப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக, இறங்குவதாக. எல்லா பிரச்சனைகளும் விடுதலை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. விடுதலை தாரும் ஆண்டவரே. கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுத்து அவள் திரும்பி போகும் பொழுது எல்லாம் சமாதானமாக இருக்கட்டும். கர்த்தருடைய சமாதானம் இறங்குவதாக, கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்குவதாக. அப்படியே வியாதிகளோடு வந்திருக்கிற பிள்ளைகளுக்காக நாம் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபிப்போம். கர்த்தருடைய ஆசீர்வாதமே இறங்கட்டும். ஆண்டவரே, நீ சிலுவையிலே எல்லா வியாதிகளையும் எல்லா பலவீனங்களையும் சுமந்து தீர்த்தீரப்பா. ஆகவே வந்திருக்கிற பிள்ளைகள் ஒருவராவது பலவீனத்தோடு போகக்கூடாது. என்ன வியாதியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இறங்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், உம்முடைய வல்லமை இறங்கட்டும். விடுதலை, பரிசுத்த ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. அந்த விடுதலையை கொண்டும் ஆண்டவரே, இப்பொழுது விடுவிக்கப்படட்டும். பொல்லாத வியாதிகளிலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே. கட்டுகளிலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே. கண்ணீர் யாவற்றிலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே. நீர் செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இன்னும் ஆண்டவரே குடும்பங்களிலே பரிசுத்த ஆவியானவர் நிறைவை கொடுப்பா. நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போம் என்று வேதம் சொல்கிறபடி ஆண்டவரே, பரிசுத்தாவின் நிரம்பு இல்லாத குடும்பங்களை எல்லாம் இப்பொழுது தொடும். ஹல்லேலூயா, thank you father. உம்முடைய வல்லமை இறங்குவதாக, பரிசுத்தாவி இறங்குவாராக பிள்ளைகள். ஓ thank you father. நிரப்புவதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாரும் வாய்களை திறந்து ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் சொல்லுங்க. துதிக்க துதிக்க கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் இறங்குவா. கர்த்தருடைய வல்லமை இறங்கும், கர்த்தருடைய வரங்கள் இறங்கும். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய வேதனையை கூட்டா கர்த்தருடைய நிரப்புகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். வாயை திறந்து எல்லாரும் நன்றியோடு ஸ்தோத்திரிப்போம் பிரியமானவர்களே. கரைகளை உயர்த்தி, கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரியுங்க. சுதிக்க சுதிக்க கர்த்தருடைய ஆசீர்வாதமே இறங்கும். ஆண்டவரே, நீர் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். தொடர்ந்து நாங்கள் உமக்கு சாட்சிகளாக, நற்சாட்சிகளாக, நற்கிரியைகளை கொண்டவர்களாக விளங்க கிருபை தாரும். ஸ்துதி கனம் மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம், ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் ஆமென் என்று சொல்லுவோமா? ஆமென்.
Coimbatore Karunya நகரில் நடைபெறும் பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டத்திற்கு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் நேரில் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர்.
உங்களோடு சேர்ந்து உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும்படியாக உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறோம்.
நீண்ட நாட்களாக தீராத பிரச்சனைகள், குறிப்பாக குழந்தை பாக்கியம், கடன் தொல்லை, தீராத நோய், திருமணத்திற்காக காத்திருத்தல், சரியான வேலை இல்லாமல் இருத்தல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளில் இருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள விசுவாசத்துடன் யாவரும் வாருங்கள்.
எங்களுக்கு திருமணமாகி பத்தொம்போது இருபது வருடங்கள் ஆகிறது. எங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. பெதஸ்தானம் வந்து ஜெப குறிப்பு வந்து எழுதி போடும் பொழுது அவங்க எங்களுக்கு ஜெப வீரர்கள் வந்து எங்களுக்கு நல்லா ஜெபம் பண்ணி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்து ரெண்டு பெண் குழந்தைகளை கொடுத்து ரொம்ப ஆசீர்வாதமாக என்னை வச்சுருக்காரு.
வருகிற ஒவ்வொருவர் மீதும் எங்கள் கரங்களை வைத்து உங்களுக்காக ஆண்டவன் அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபம் பண்ண போகிறோம். இயேசு வருவார், அவருடைய ஆணிவாய்ந்த கரங்களை வைப்பார், அற்புதங்களை செய்யும் கரங்களை வைப்பார், உங்களுக்கு அற்புதங்களை செய்வார்.
நடைபெறும் நாள் ஜூலை ஏழாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு கோயம்புத்தூர் ரயில் நிலையம் மற்றும் பேருந்து நிலையத்திலிருந்து கோவை காருண்யா நகர் சென்று திரும்ப சிறப்பு பேருந்துகள் வசதி செய்யப்பட்டுள்ளது. மேலும் நீங்கள் தங்குவதற்கும் மற்ற விவரங்களை அறிந்து கொள்ள ஒன்பது நான்கு எட்டு ஏழு எட்டு நான்கு ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று என்ற எண்களை உடனே தொடர்பு கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள். இது உங்கள் ஆசீர்வாதத்தை நீங்களே சுதந்தரிக்கும் ஓர் அற்புதத்தின் நாள். ஜூலை ஏழாம் தேதி பெதஸ்தா ஆசீர்வாத கூட்டம்.